அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 26/6/2025 ஜூன் மாதம் 26ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி 12ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சுற்றந்தழால், குறள் 521. பற்றற்ற கண்ணும் பழைமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. தெளிவுரை: ஒருவன் ஒன்றுமில்லாத வறியவனான காலத்திலும் அவனுக்கும் தமக்கும் இருந்த பழைய உறவை பாராட்டி பேசும் பண்பு உறவினரிடம் உண்டு. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சந்திரன், சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில், சந்திரன் புதனோடு பரிவர்த்தனை, ராகு மற்றும் கேது விளிம்பு நிலையை கடந்து இருக்க, கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் மதிப்பு மரியாதை உயரும், பெரியோர் நட்பு கிடைக்கும், அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இன்று வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் அதிகமாகும். என்று தகுதியற்றவர்களிடம் தோற்பது மாதிரியான கோச்சார நிலவரம். ஏற்கனவே அங்கீகாரம் இல்லாத மாதிரி தான் இருப்பதாக நீங்கள் நினைத்தாலும் உங்கள் மதிப்புக்கு குறை வந்துவிடாது. தொழில் செய்ய முனைவோருக்கு இன்று அதற்கான வாய்ப்புகள் வரும். கால்நடை விற்பனை, அலங்கார பொருட்கள் விற்பனை, ஃபர்னிச்சர், கண்ணாடி தொழிற்சாலை பணி, அழகு நிலையங்கள், நறுமணப் பொருட்கள் விற்பனை, உற்பத்தி இப்படியாக தொழில் தொடங்குவீர்கள். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். காதல், கல்வி, சொத்து இப்படி எல்லாவற்றிலும் இன்று உங்கள் அம்மாவின் தலையீடுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் சகோதரியின் வாழ்க்கை சிக்கலாக இருக்கும். உங்கள் சகோதரிக்கும் அம்மாவிற்கும் வாக்குவாதம் ஏற்படும். இன்று உங்கள் மகன் காதல் வயப்படுவார். அனைத்தையும் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள நீங்கள் இன்று உங்களின் விகடகவி பேச்சுக்களின் மூலம் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். பெண்கள் சிலருக்கு இன்று குழந்தை பிறப்பு தாமதம் மற்றும் கருக்கலைதல் போன்றவற்றால் மன அழுத்தம் ஏற்படும். இன்று விளம்பரத்துறையில் சேர்ந்து சாதிக்க தூண்டும் மனசு. இன்று உங்கள் குழந்தைகளை ஹாஸ்டல் அல்லது உங்கள் உறவுக்காரர்கள் வீட்டிலிருந்து படிக்க முடிவு செய்வீர்கள். இன்று நீங்கள் அம்மன் கோயில், டெக்ஸ்டைல்ஸ், திருமண மண்டபம், பூஜை சாமான் கடைகள், யோகா சென்டர், கடல், உப்பளம், படகு, சினிமா தியேட்டர், பியூட்டி பார்லர் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், கண் கட்டி, திருட்டு பயம், பாம்பு பயம், வாதம், மஞ்சள் காமாலை, தானியங்கு உறுப்புகள் தொடர்பான நோய்கள், ஜுரம், பித்தநீர் சுரப்பி குறைபாடுகள் இப்படியாக ஏற்படும். கால்களில் காயங்கள் ஏற்படும். அதற்கான சிகிச்சைகளும் நடக்கும் என்று.
இன்று ஜெயஸ்ரீ, வசந்த், சக்கரபாணி, தாமரை, செண்பகம், ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், பூங்கொடி, சைனப், தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், வெள்ளரிக்காய், மேரக்காய், நெல்லிக்காய், பச்சை பயிறு, கீரை இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு பிடித்த நொறுக்கு தீனி அளவாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோச்சாரம் சரியில்லை, வயிற்று வலி வந்துவிடப் போகிறது. இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.